அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா murungakai kulambu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு 5 பல்லு பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துட்டு தேவையான அளவு ஆயில் விட்டு நல்லா வந்து வெங்காயம் பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுபடுற கேப்பில் நம்ம வந்து முருங்கைக்காவை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இந்த சைடில் பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் நல்லா வறுபட்டாச்சு. இது கூடயே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணி, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அது கூடயே வந்து கடலையும் சேர்த்து நல்லா ஆற விட்டு இதை பைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் அதில் வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் வதங்கினதும் அதில் வந்து முருங்கைக்காவை ஆட் பண்ணி நல்லா வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு போட்டு நல்லா வந்து மூடி போட்டு கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா முருங்கைக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். டேஸ்ட்டான murungakai kulambu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கு சப்ஸ்கிரைபு பண்ணிவிடுங்க. Thank you.